அரபு நாடுகள் ஒன்றாகின்றன. கெடிக்கலக்கத்தில் எதிரி. அரபிய நாடுகள் தற்பொழுது ஒன்றாக அணிதிரளுமாறு ஏமன் ஹவுதி அன்சரல்லா படைகளுடைய தலைவர் இப்பொழுது அவசர அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். உடனடியாக நாங்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் எங்களை எதிர்க்கின்ற ஏகாதிபத்திய பொதுவான எதிரியை தகர்த்து அழித்து எமது அரபிய மக்களை காப்பாற்ற முடியும் என்ற ஒருமித்த குரல் இப்பொழுது ஓங்கி ஒலித்திருக்கிறது. இது அரபிய மக்களுக்கு மகிழ்ச்சியை தருகிற செய்தியாக இருக்கிறது. கட்டார், ஈரான் என நாடுகள் போன்ற ஒரு 5க்கு மேற்பட்ட நாடுகள் இப்பொழுது ஒன்றாக நிற்கின்றன. துருக்கி நிற்கிறது, ஈராக் நிற்கிறது, அதே போன்று ஈரான் நிற்கிறது, அதே போன்று சிரியா நிற்கிறது, அதே போன்று ஆப்கானிஸ்தான் கூட இப்பொழுது எல்லாம் ஒன்றாக நிற்கிறார்கள். அரபிய தேசத்திற்குரிய அனைத்து பல இஸ்லாமிய நாடுகள் இப்போ ஒன்றாக நிற்கின்றன. இந்த ஒன்று கூடல் என்பது மிக மிக முக்கியமானது. கட்டார் மீது இஸ்ரேலிய படைகள் விமான வழி தாக்குதலை மேற்கொண்டார்கள். இந்த தாக்குதல் மிக பெரும் அச்சுறுத்தலை அரபிய நாடுகளுக்கு ஏற்படுத்தி இருந்தது. இந்த தாக்குதல் மிக மிக மோசமானது. பொதுவான எதிரியானவன் அரபு நாடுகள் அத்தனையும் அழித்து ஒழித்து தாங்கள் மட்டும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்கின்ற நோக்கோடு அரபிய நாட்டு மக்களை துவாம்சம் செய்து கொண்டிருக்கிறான். இந்த இடத்தில் நாங்கள் இப்பொழுது எழுந்து நிற்க வேண்டுமா அல்லது விழுந்து உறங்க வேண்டுமா என்பதை எதிரிதான் தீர்மானித்திருக்கிறான். இதுவரையும் நாங்கள் மதங்களினாலும் ஏனைய கீழ்நிலை மேல்நிலை வர்க்க வேறுபாட்டாலும் பிரிவுபட்டு கிடந்த இஸ்லாமிய தேசம் இன்று ஒரு குடையிங்கள் வர வேண்டிய தேவையினை பொதுவான எதிரியை ஏற்படுத்தி இருக்கிறான். ஆகவே கட்டார் மீது நடத்தப்பட்ட இந்த வான்வழி தாக்குதல் என்பது அத்துமீறிய சர்வதேச விதிகளை மீறிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே ஈரான் மீது உள்நுழைந்து ஹமாஸ் படைகளுடைய மிக முக்கியமான அரசியல் துறை தலைவரை படுகொலை செய்தது. அதன் பின்னர் தொடராக ஈரானுடைய ஜனாதிபதி விமான உலங்கு விபத்திலே அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஏமனுடைய பிரதமர் உள்ளிட்ட மிக முக்கியமான அமைச்சர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். லெபனானிலே ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர்கள் உள்ளவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அதே போன்று பலஸ்தீனத்தில் அழிக்கப்பட்டார்கள், ஈராக்கில் அழிக்கப்பட்டார்கள், சிரியாவிலும் அழிக்கப்பட்டார்கள். இப்படியே தொடர்ந்து இந்த எதிரியானவன் மிக மிலோச்சத்தனமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிற பொழுது நாங்கள் மட்டும் எப்படி அமைதியாக இருக்க முடியும் என்கின்ற விடயத்தினை இப்பொழுது அரபு நாடுகள் சிந்தித்து செயலாற்றி முடிவெடுத்திருக்கின்றன. இது வரவேற்கத்தக்கப்பட வேண்டிய விடயம், சல்யூட் அடிக்கப்பட வேண்டிய விடயம். ஏன் எங்களை எவன் ஒருவன் எதிர்க்கிறானோ அவனை எதிர்ப்பதற்கு ஏன் வரக்கூடாது? அண்ணன் தம்பிகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் ஏன் வரக்கூடாது? வர வேண்டியது உங்களுடைய தேவையா இருக்கா இல்லையா?
மதத்தால ஒன்றுபடு. 5 நேரமும் அல்லாவை வணங்குகிற அனைவரும் ஒருவன் தான், ஒருவன் தான் இறைவன். நாங்கள் இஸ்லாமியர்கள் ஒன்றாக வேண்டும் என்கின்ற ஒரு குடையுங்குள் இன்றைக்கு சியாவும் சனி முஸ்லீமும் இணைகிறண்டா. இது வரலாற்று சாதனை, வரலாற்று சாதனை. இந்த இனவை ஏற்படுத்தி இருப்பது எதிரிதான். நீண்ட ஒரு நிகழ்ச்சி நேரங்களை எல்லோரையும் ஒன்றிணைக்கிறார்கள். ஆக அரபு நாடுகள் மட்டும் இப்பொழுது ஒன்றிணைந்தால் போதுமானது. பொதுவான எதிரி ஓட்டம் பிடிப்பான். எத்தனை படுகொலை, எத்தனை தலைவர்கள் அழிப்பு, அத்துமுறி நாட்டுக்கு வந்து அடிக்கிறானே, நீ மட்டும் பார்த்துக்கிட்டு நிற்கிறியா? அப்ப நீ மனுஷனா? நீ மனிதனா? ஒரு நாள் இரு நாள் என்றால் பரவாயில்லை, ஆண்டாண்டு காலமாக அழிக்கப்படுகிற பொழுது நீ மட்டும் ஏன் விழுந்து கிடக்கிறாய்? ஒன்றாக இணை, ஒன்றாக எழுந்து வா. நாங்கள் எழ வேண்டும், இந்த விடுதலை அற வேண்டும், நாங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். எந்த ஒரு நாட்டுக்கும் எதிராக நாங்கள் அல்லர். நாங்கள் எந்த ஒரு நாட்டுக்கும் வன்முறையாளர்கள் அல்லர். எங்கள் நாட்டில் நாங்கள் நிம்மதியாக வாழ விரும்புகிறோம். அந்த தனித்துவமான வாழ்வியல் எங்களுக்கு கிடைக்கப்பட்டால் அதுவே போதுமானது. இதைத்தான் பலஸ்தீன மக்கள் கேட்கிறார்கள், சிரியா மக்கள் இதைத்தான் கேட்கிறார்கள், இஸ்ரேல் மக்கள் அதை சொல்கிறார்கள். எல்லோரும் அல்ல, பாதி பேர் சொல்றாங்க. அனைத்து இஸ்ரேலிய மக்களும் எங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல என்று அரபிய தேசமும் பலஸ்தீன மக்களும் சொல்கிறார்கள். அது உண்மைதான். நெத்தன்யாவோட கொடிய அரசுக்கு எதிராக இஸ்ரேலிய மக்களை லட்சக்கணக்கில் போராட்டம் செய்கிறார் இல்லையா? அவர் ஒருவர் மட்டும்தான் எதிரானவராக காணப்படுகிறார். ஆக சர்வதேச நீதிமன்றம் அவரை கைது செய்யவில்லை. ஏன்? தொடர்ந்தும் இந்த அழிவு நடக்குது. ஆனா இப்பொழுது ஒரு கிடையுங்கோல் இஸ்லாமிய தேசம் வர வேண்டும் என்று ஒருமித்த குரல் அரபிய தேசத்துக்கு இப்பொழுதுதான் உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறது. இந்த விடயம் கைகூப்பி சலூட் அடித்து வரவேற்கப்பட வேண்டிய விடயம். இஸ்லாமிய சொந்தங்களாக இருக்கட்டும் அல்லது அரபிய மக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மனித நேயம் மிக்க மக்கள் இதனை வரவேற்கிறார்கள். தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம், இந்த பேரழிவை பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் ஒரு இந்து, ஆனால் அங்கு அழிக்கப்படுகிறது மனிதர்கள், கண்ணீர் வருகிறது. ஏன்? நாங்கள் மனிதர்கள், அறத்தின் பால் கொண்டவர்கள். அனைவர் மீதும் இரக்கம் காட்டு, பரிவு காட்டு, பாசம் காட்டு, பண்பு காட்டு, அவரை மனிதராக ஏற்றுக்கொள். அதனால் நான் அதை ஆதரிக்கிறேன். யார? அந்த விழுந்து போய் கிடக்கிற எங்கள் பலஸ்தீன தேசத்தினுடைய சோதரர்கள் சோதரிகளுக்காக எங்கள் விழிகள் அழுகிறது. ஏண்டா நாங்களும் பலிபட்டு வந்தவர்கள். எனவே மனிதர் என்ற ரீதியில நான் ஒன்றுபட்டு வாரேன். 76 ஆண்டுகால அடக்குமுறை எங்கள் நாட்டிலே நடந்தது என்று அந்த பலஸ்தீன மக்கள் நினைச்சு பாருங்க. 2 வருஷத்துல 63,000 மக்களை படுகொலை செஞ்சிருக்காங்க. 1,60,000 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இதுக்கு பேர் என்ன? எப்பொழுது நீங்கள் ஒன்றுபட போகிறீர்கள்? பிரிந்து பிரிந்து கிடந்து என்னத்தை கண்டீர்கள், என்னத்தை சாதித்தீர்கள்? உங்களுடைய எண்ணெயை எடுத்து அவன் கொள்ளையடிச்சு ஏப்பம் விட்டு வல்லரசாக ஏப்பம் விட்டு இருக்கிறானே, அதை அவனுக்கு எண்ணெயை கொடுத்து போட்டு நீ மட்டும் ஏப்பா சுருண்டு படுத்திருக்க, ஏப்பா சுருண்டு படுத்திருக்கிற? இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
எப்பொழுது எழுந்து வரப்போகிறீர்கள்? ஓர்மத்தோடு வா, மனிதநேயத்தோடு வா. உன் நாட்டை பாதுகாக்க நீதான் முன்வர வேண்டும். நீங்கள் தான் ஒன்றுபட வேண்டும். மதத்தால் அவன் ஒன்றுபட்டிருக்கிறான், அவன் இனத்தால் ஒன்றுபட்டிருக்கிறான், ஆனால் மொழியால் ஒன்றுபட்டிருக்கிறான். ஆனால் மொழியாலும் நீ வேறுபட்டு நிற்கிற, மதத்தாலும் வேறுபட்டு நிற்கிற. ஏன்? அரபிய தேசம் ஒரு இஸ்லாமிய தேசம் தானே, அங்கே ஒரு மதம் தானே இருக்கிறது, ஏன் வேறுபட்டு நிற்கிற? என்ன அவசியம் இருக்கிறது? ஏன் ஒரு அரபிய மொழி ஒரு மொழி தானே? ஆமா, அப்ப ஏன் பிளந்து போய் கிடக்கிற? அண்ணன் தம்பிகளாக பிளந்து பட்டீங்கள், என்ன கண்டீர்கள்? நீங்கள் ஒன்றுபட்டு விட்டால் எதிரி ஓடுவான். இந்த கட்டாருடைய தாக்குதலும் அதைத்தான் சொல்கிறது. அவன் வெள்ளோட்டம் பார்க்கிறான். இனி வந்து கட்டாருக்கு அடிக்கிறான், நீ சவுதிக்கு அடிப்பான், இருந்து பாரு, கண்டிப்பா நடக்கும். அதிகமான எண்ணெய்களை ஏற்றுமதி செய்வது சவுதி, அப்புறம் வந்து கட்டார், அப்புறம் வந்து குவைத். இந்த மூன்று நாடுகளும் தான் மிக முக்கியமான பிரதான எரிபொருள் ஏற்றுமதியில இருக்கா. ஈரான் அது வேற. அப்ப அமெரிக்காவுக்கு சார்பா இருக்க நாட்டை நான் சொல்றேன், Kuwait and Saudi and Qatar, இந்த மூன்று நாடும் ஒன்று சேர்ந்துட்டேன்னு சொன்னா வேற லெவல். கதம் கதம் நடக்குமா? ஒன்றிணைவார்களா? உங்க கருத்தை கீழே பதிங்க மக்களே. பிளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒன்றிணைவோம். இந்த கருத்தை எடுத்து பரப்புங்க. பிரிந்து கிடந்தது போகும்பா. 5 நேரம் தொழுறியே, நீ யார்? நீ கடவுளுக்கு உன்னை ஒப்பு கொடுத்தால் வா, ஒன்று சேருன்னு சொல்லுங்க. மொழியால் நீ ஒன்று பண்ண சொல்லுங்க. நான் அரபியன் வா. எதுக்காக நாங்கள் பிளந்து கிடக்கிறதானே எதிரி வாரான்? ஒன்றுபட்டு விட்டு எல்லாம் முடிஞ்சிடும். இனியாவது பலஸ்தீனம் மலரட்டும், அந்த தேசம் விடியல் இரட்டும். நாங்கள் எந்த மக்களுக்கும் எதிரான, நான் இஸ்ரேலுக்கு எதிரானவன் அல்ல. ஆனால் நீங்கள் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியல. அதனாலதான் பலஸ்தீன மக்களும் எதிராக நிற்கிறான். அப்போ நாங்கள் அடுத்த காலை சொல்லுவோம். எனவே ஏமன் எடுத்துக்கக்கூடிய இந்த முடிவு வரவேற்கப்பட வேண்டியது, ஈரானுடைய முடிவு வரவேற்கப்பட வேண்டியது, கட்டாருடைய முடிவு வரவேற்கப்பட வேண்டியது, துருக்கியினுடைய முடிவு வரவேற்கப்பட வேண்டியது. அதை ஜோர்டானம் வந்துட்டான்னா எல்லாம் கதை கந்த தனிமைப்படுத்தி விடு. பார்க்கலாம் அடுத்த ஒரு நாட்களில் என்ன நடக்குதுன்னு சொல்லி அடுத்த செய்தியோட நாளை சந்திப்போம். மிக்க நன்றி. நான் உங்கள் நண்பன் வன்னிமேந்தன். நன்றி உறவுகளே.